கைஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து எங்கள் அக்கா வந்து எக் ரைஸ் செஞ்சாங்க. அதுதான் அழகும் அறிவும் சாப்பிட்டுட்ருக்காங்க. இங்கே சம்மர் பயங்கரமான வெயில், அதனால் அவங்க பால்கனியில் உட்காந்துருக்காங்க. இங்கே பாருங்களேன், அறிவு வந்து சாப்பிட்டுட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்கான். அவனோட வாயெல்லாம் தொடச்சிட்ருக்கான். அழகு கீழே உக்காந்து சாப்பிட்டுட்ருக்கான். இங்கே பக்கத்தில் மரம் இருக்குது, பால்கனி பக்கத்தில், பக்கத்து வீட்டில் உள்ள மரம். அதில் வந்து பேர்ட்ஸ்லாம் வரும்ல, அதோட உட்காந்து பேசிட்டு காற்றுலாம் வாங்கிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்ருக்காங்க அறிவு. இங்கே பார்த்தீங்களா, அழகு வந்து இன்னும் சாப்பிடல, இன்னும் அவன் வச்ச சாப்பாடெலாம் மீதியெல்லாம் சேர்த்து சாப்பிட்டுட்ருக்கான். நேற்று வந்து நாங்கள் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தோம்ல, அம்மா கேட்ட கொஸ்டினுக்கு நாங்கள் என்ன ஆன்சர் பண்ணியிருப்போம் அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறோன்னு சொன்னோம்ல. நாங்கள் வந்து அந்த ஆன்சர் என்ன பண்ணி சொல்லியிருப்போம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நாங்கள் ஏன் வந்து கேட்டோட இவ்வளோ நாங்கள் எங்கள் வீட்டில் எங்கள் ஃபேமிலி எல்லாமே இவ்வளோ அஃபெக்ஷனாக இருக்கோம், கேட்டை வீட்டுக்குள்ளார வச்சு வளர்க்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அப்போ தானே நாங்கள் சொன்னது நானும் தம்பியும் சொன்னது கரெக்டாக அப்படின்னு நீங்கள் வந்து எங்களுக்கு சொல்வீங்க. அது என்னென்னா, நாங்கள் வந்து கேட்டை வந்து எங்களுக்கு முன்னாடிலாம் பழக்கம்லாம் இல்லை, இவ்வளோ அஃபெக்ஷனாக அது கொஞ்சுறது, கேட்டை வீட்டுக்குள்ளே வச்சு வளர்க்கணும், அது கூட இப்படிலாம் பழகணும், அதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்கள் வந்து ஒரு நாள் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி நானும் தம்பியும் கிளாஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டுருந்தோம். அப்போ வந்து அங்கே ரோட்டில் வந்து ஒரு டாக் வந்து ஒரு சின்னோண்டு குட்டி கிட்டனை வந்து வாயில் கவ்வி எடுத்துகிட்டு போச்சு. அங்கே ரோட்டில் உள்ளவங்களாம் அதை பார்த்துட்டு உடனே என்ன பண்ணாங்கன்னா விரட்டவும் அது போட்டுட்டு ஓடி போயிடுச்சு. அங்கே உள்ளவங்களாம் உடனே அதை எடுத்து எடுத்து பார்த்துட்டு நாங்கள் இது ரோட்டில் நின்று பார்த்துட்டே இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட கண்டினியூ நாளைக்கு வரும், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.